இறுதியாக ஒரு சகோதரி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. பெண்கள் பயணம் செய்யும் போது தனியாக பயணிக்கலாமா? குர்ஆன் மற்றும் ஹதீஸ் அடிப்படையில் இதற்கான விளக்கத்தை தரவும் என்று கேட்கிறாங்க. ஒரு பெண் பயணம் செய்வதாக இருந்தால் தனியாக பயணம் போவேலுமா என்று கேட்குறாங்க. இன்று பல பெண்கள் இந்த நவீன காலத்தில் பலவிதமான தேவைகளுக்காக வேண்டி வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது. தொழிலுக்காக போகிறாங்க, படிப்புக்காக போகிறாங்க, அல்லது அவங்களோட பொழுதுபோக்குக்காக வெளியே போகிறாங்க, உறவுக்காரர்களை வீடுகளுக்கு சென்று அவர்களை சந்திப்பதற்காக செல்கிறாங்க, அல்லது ஏதாவது பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக வேண்டி மார்க்கெட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இந்த மாதிரி பலவிதமான காரணங்களுக்காக வேண்டி பெண்களும் வெளியே செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது. அப்போ பெண்கள் வெளியே போகிறதா இருந்தால் தனியாக போகலாமா, அல்லது அவங்களுக்கு பாதுகாப்பான சூழ்நிலையில் ஒரு மஹரம் என்ற உறவு இருக்கணுமா என்பதுதான் அந்த கேள்வி. இதில் முதலாவது அடிப்படை என்ன விளங்கணும் என்றால், அவசியம் இல்லாமல், தேவை இல்லாமல், எந்த ஒரு நியாயமான காரணமும் இல்லாமல் பெண்கள் வெளியே வந்துடக்கூடாது. அது பெண்களுடைய மானத்தையும் கண்ணியத்தையும் கற்பையும் பாதுகாப்பதற்காக இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு சட்டம். எப்படி வருதுன்னா 33வது அத்தியாயத்தில் 33வது வசனத்தில் வருது, வக்கர்ன ஃபீ புயூத்திக்குன்ன, நீங்கள் உங்களோட வீடுகளில் இருங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். முதல்ல பெண்கள் எங்கே இருக்கணும்? வீடுகளில் தான் இருக்கணும். வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா, நீங்கள் முன்றைய காலத்தில் அறியாமை காலத்தில் அலங்காரங்களை வெளிப்படுத்தி கொண்டு வெளியே ஜாஹிலியா காலத்தில் தபர்ருஜாக வெளிப்படுத்தினீர்களே, அலங்காரத்தை வெளிப்படுத்தி கொண்டு திரிந்தீர்களே, அப்படி திரியாதீர்கள். வ அகிம்ன ஸலாத்த வ ஆதீன ஜகாத்த, தொழுகையை நிலைநாட்டுங்க, வீட்டில இருந்து ஜக்காத்துவல் கொடுக்கறத கொடுத்துக்கோங்க. வ அத்திஅன அல்லாஹ வ ரசூலா, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுங்க. இன்னமா யுரீதுல்லாஹ லியுத்ஹிப அன்குமுர் ரிஜிஸ அஹ்லல் பைத்தி வயுத்தஹிருக்கும் தத்ஹீரா, அல்லாஹ் இந்த அஹ்லுல் பைத்துடைய நஜீசுகளை வந்து அகற்றுவதற்கும் தூய்மைப்படுத்துவதற்கும் அவர்களை கண்ணியப்படுத்துறதுக்கும் விரும்புகிறான் என்று ரசூலோட மனைவிமார்களை விழித்து பேசக்கூடிய வசனம். இதுல இந்த சட்டம் ஏனைய பெண்களுக்கும் தான் பொருந்தும். வக்கர்ன ஃபீ புயூத்திகுன்ன, உங்களோட வீடுகளில் நீங்க இருங்க. வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா, முந்தைய கால அறியாமை காலத்தில் நீங்க வெளிப்பட்டு திரிந்ததை போன்று அலங்காரங்களை வெளிப்படுத்தி கொண்டு திரியாதீர்கள். அப்ப வீட்டில் தான் பெண்கள் இருக்கணும். ஆனா தேவை வந்தால், அத்தியாவசியமான தேவை வருகிறது, தொழிலுக்கு ஒரு பெண் வெளியே சென்றால் தான் குடும்பத்தை பாதுகாக்கலாம், குடும்பத்துக்கு வருமானம் பத்தலை, தான் படித்த படிப்புக்காக வேண்டி ஒரு தொழிலை செய்து அதிலே கிடைக்கக்கூடிய வருமானத்தின் மூலமாக குடும்பத்தை பாதுகாக்கணும் என்று நினைத்தால் வெளியே செல்வது தவறு கிடையாது.
கல்வியை பயில வேண்டும். முஸ்லிம் பெண்கள் படிப்புக்கே போகக்கூடாது, அடுப்பங்கரைக்கு தான் போகணும் என்ற மாதிரி பழமை வாய்ந்த சித்தாந்தங்களை வைத்துக்கொண்டு இந்த சமூகத்தில் பெண் உரிமையை முடக்கி கொண்டு இருப்பார்கள். ஒரு புள்ள படித்தாதானேங்க அந்த அடுத்த சமுதாயத்தை கல்வி அறிவு உள்ள சமுதாயமாக மாற்ற முடியும். அதற்கு ஒரு பிள்ளை வெளியே செல்ல வேண்டும். பெண் பிள்ளையாக இருந்தால் வெளியே சென்றுதான் வகுப்பறைகளுக்கு சென்று படிக்க வேண்டும், அல்லது டியூஷன் கிளாஸுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நவீன கால தொழில்நுட்பங்களை படிக்க வேண்டும். அதற்கு தேவை என்றால் வெளியே செல்லலாம். அதே போன்று சந்தைக்கு செல்வது, வீட்டு பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக வேண்டி சமையல் பொருட்களோ அல்லது ஆடைகளோ அணிகலங்களோ தங்களுக்கு தேவையான பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக வேண்டி வெளியே செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இப்படி அவசிய தேவைகளுக்காக வெளியே செல்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்யவில்லை, அனுமதித்திருக்கிறார்கள். இத்தாவுடைய நேரத்தில் கூட பெண்கள் அவர்கள் தொழில் செய்வதற்கெல்லாம் வெளியே செல்லலாம் என்பதற்கு ஏராளமான ஆதாரங்கள் இருக்குது என்று சொன்னா, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக இத்தாலேயோ இத்தா இல்லாத நிலையிலேயோ தேவைக்கு வெளியே செல்வதை தடுக்கவில்லை. ஆனா மார்க்கத்தில் என்ன சொல்லுது? வெளியே போறதா இருந்தா நீங்க வெளியே போகலாம், ஆனா ஒரு மஹரமான உறவை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் சொல்லுது. அந்த மஹரமான உறவு ஏற்படுத்தி கொள்ளணும் என்று வரக்கூடிய செய்தியில பெண்களுடைய பயண கால அளவு முரண்பட்ட நிலையில் வருகிறது. ஒரு அறிவிப்புல ஒரு நாள் தொலைவுடைய பயணம் என்று வருது, இன்னொரு அறிவிப்புல 2 நாட்கள் தொலைவுடைய பயணம் என்று வருது, இன்னொரு அறிவிப்புல 3 நாட்கள் தொலைவுடைய பயணம் என்று வருது, இன்னொரு அறிவிப்புல ஒரு பரீதுடைய பயண தொலைவு என்று வருது. கிட்டத்தட்ட 12 மைல்கள் அந்த காலத்தில், இந்த காலத்தில் 19 கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்யலாம் என்ற மாதிரி வருது. 4 விதமான அறிவிப்புகள் வருகிறது. முதலாவது கருத்து வரக்கூடிய ஹதீஸ் புகாரில 1088வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லா யஹில்லு லி இம்ராத்தின் துமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி அன் துசாஃபிர மசீரத்த யௌமின் வ லைலத்தின். ஒரு அல்லாஹ்வின் மறுமையை நம்பின ஒரு பெண்ணுக்கு ஒரு நாள் தொலைவுடைய பயணம் மஹரம் இல்லாத நிலையில் பயணம் செய்ய முடியாது என்று ரசூலா சொன்னதா வருது. 2 நாளுக்கு வரக்கூடிய செய்தியில் எப்படி வருதுன்னு சொன்னா, புகாரியில 1995வது செய்தியாக வருகிறது. அபூ சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, லா துசாஃபிரில் மர்அத்து மசீரத்த யௌமைனி இல்லா வ மஅஹா ஸௌஜிஹா அவு து மஹ்ரமின். ஒரு பெண் 2 நாள் பயண தொலைவுள்ள ஒரு பயணத்தை தன்னுடைய கணவன் அல்லது மஹரமான உறவு இல்லாமல் வெளியே செல்லக்கூடாது என்று ரசூலா சொன்னதா வருது. 3 நாள் என்றது வருது. சஹீஹ் முஸ்லிம்ல 2601வது செய்தி, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக, லா யஹில்லு லி இம்ராத்தின் துமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வின் மறுமையினால் ஒரு பெண்ணுக்கு அனுமதி கிடையாது, துசாஃபிரு மசீரத்த சலாசி லயாலின், 3 இரவுகள் பயண தொலைவுள்ள ஒரு பயணத்தை செல்வதற்கு அனுமதி இல்லை, இல்லா வ மஅஹா தூ மஹரமின், அவளோடு மஹரமான உறவு இருந்தாலே தவிர என்று வருகிறது. அதே போன்று சஹீஹ் இப்னு ஹுசைமால 2350வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, லா துசாஃபிரு இம்ராத்துன் பரீதன், ஒரு பெண்ணுக்கு பரீத தொலைவுள்ள பயணம் மேற்கொள்வதற்கு அனுமதி இல்லை. பரீதண்டா 19 கிலோமீட்டர் 12 மைல்கள் அந்த காலத்துல. இல்லா வ மஅஹா தூ மஹரமின், அவளுடன் மஹரம் என்ற உறவு இருந்தாலே தவிரண்டு வருது. இப்ப 4 அறிவிப்புகள்ல 4 வருது. 19 கிலோமீட்டர் ரெண்டு எடுப்பதா, ஒரு நாள் பயண தொலைவா, 2 நாள் பயண தொலைவா, 3 நாள் பயண தொலைவா, 4 விதத்தில் வருவதனால இந்த மஹரம் என்ற பொதுவான தன்மை இருக்கிறது. ஆனால் நாட்கள் அளவுல வித்தியாசப்படுவதனால இந்த நாள் அளவு வந்ததை நாங்கள் கவனிக்காமல் ஒன்றை ஏற்றுக்கொண்டு இன்னொன்றை மறுக்க முடியாததுனால நாள் முரண்பட்டு வந்ததுனால அதை அப்படியே நிறுத்தி வைத்து விட்டு எல்லா செய்திகளையும் பொதுவாக ஒன்று வருதா இல்லையா? என்ன வருது? மஹரம் இல்லாமல் பயணம் செய்ய வேண்டாம். அப்ப மஹரமோடு ஒரு பெண் பயணம் செய்ய வேண்டும். மஹரம் இருந்தால்தான் ஒரு பெண்ணுக்கு வீட்டை விட்டு வெளியே வரலாம். அப்ப எதுக்கு மஹரமா இஸ்லாம் ஏற்படுத்துது? அந்த பெண்ணுடைய பாதுகாப்புக்காக, அந்த பெண்ணுடைய கற்பை பாதுகாப்பதற்காக, ஒழுக்கத்தை பாதுகாப்பதற்காக. வெளியே தனியாக விட்டா கற்புக்கு கேள்விகள் வரலாம், கற்பு சூறையாடப்படலாம், கற்பு கொள்ளையடிக்கப்படலாம், அவர்களுடைய மானம் பங்கப்படுத்தப்படலாம், ஒரு பெண் அனாச்சாரத்துக்கு பலவந்தமாக வலுக்கட்டாயமாக செலுத்தப்படலாம் என்ற நிலை இருப்பதனால ஒரு ஆண் உறவு மனம் முடிப்பதற்கு தகுதி இல்லாத இரத்த உறவான ஒரு ஆண் உறவு மஹரம் இல்லாமல் வெளியே போவாதீங்க என்று சொல்கிறது. அப்ப இந்த விஷயத்துல கவனமா இருக்கணுமா இல்லையா? கவனமா இருக்கணும். ஆனா இந்த மஹரம் என்ற ஆண் உறவு எல்லா நேரத்திலும் வருமா? எல்லா நேரத்திலும் பொருத்தமா? இப்ப நான் வெளியில கடைக்கு போகணும், எந்த தொலைவுன்றது வரவே இல்லை. வீட்டில இருந்து அடுத்த வீடு, அடுத்த ஒரு வீடு தாண்டி தான் கடை இருந்தாலும் கடைக்கு போறதா இருந்தா, ஒரு பொருள் வாங்க போறதா இருந்தா மஹரமை கூட்டி கொண்டு தான் போகணும் என்ற மாதிரி தான் இந்த கருத்து வருது. அப்ப வீட்டில் உள்ள ஆண், அப்ப எடுத்துக்கு பெண் போகணும், ஆணையை போயிட்டு எடுத்து வருவாரே, ஆணையை போயிட்டு எடுத்து வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்ப படிப்புக்கு போறதா இருந்தாலும் டியூஷன் கிளாஸ் முடிஞ்சு வர காட்டிலும் மஹரம் பக்கத்தில் இருக்கணும். கல்வி விஷயத்துக்காக இருந்தாலும் சரி, தன்னோட வீட்டு தேவைக்காக இருந்தாலும் சரி, வேலைக்கு போறதா இருந்தாலும் மஹரம் வந்து பக்கத்தில் நின்று கொள்ளணும், தனியாக போவேலாவே என்ற மாதிரி சூழ்நிலை வருதா இல்லையா? இப்போ மஹரமோடு செல்ல வேண்டும் என்றால் அந்த மஹரம் என்பது எப்படி பொருத்தி கொள்ளணும் என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டும். அதுக்கு ஒரு ஹதீஸ் வருது. என்ன வருதுன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னறிவிப்பு செய்கிறாங்க. என்ன முன்னறிவிப்பு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மனிதர் வந்து அவரை ரசூல்லாவிடம் வறுமையை பற்றி அவங்களுக்கு முறையிடுறாங்க. இந்த செய்தி புகாரியில் 3595வது செய்தியாக வருது. அத்தீபின் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதர் வந்து ரசூல்லாவிடம் அவங்களோட வறுமையை பற்றி புகார் செஞ்ச நேரத்தில் இன்னொரு மனிதர் வந்து ரசூல்லாவிடம் வழிப்பறியை பற்றி புகார் செய்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பக்கத்தில் இருந்த அத்தீபின் ஹாத்திம் ரலியல்லாஹு அவங்கள அழைச்சி சொல்கிறாங்க, ஹத்தியே, நீங்கள் மாத்திரம் உயிரோடு இருந்தால் சில விஷயங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று பல விஷயங்களை ரசூலா சொல்கிறாங்க. நமக்கு தேவையான விஷயம் என்னென்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஹத்தியே, ஒரு நிலை ஏற்படும், ஒரு காலம் வரும். அது எந்த மாதிரி காலம் என்றால் நீ நீண்ட நாள் வாழ்ந்தால் நிச்சயமாக அதை பார்ப்பாய். ஒட்டகச் சிவிகையில் அமர்ந்திருக்கும் ஒரு பெண் இறையில்லம் காபாவை தவாப் செய்வதற்காக பயணித்து ஹிராவிலிருந்து வருவாள். அவள் வழியில் அல்லாவை தவிர வேறு எவருக்கும் அஞ்ச மாட்டாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு பாருங்க. தர்தஹிலு மின் ஹியரதி அத்தா ததூஃப பில் காபா, காபாவை தவாப் செய்கிற அளவுக்கு ஹியராவிலிருந்து ஒரு பெண் வருவாள். லா தஹாஃபு இல்லல்லாஹ், அல்லாவை தவிர வேறு யாருக்கும் அஞ்ச மாட்டாள். ஒரு பெண் தனியாக ஹியராவிலிருந்து காபாவுக்கு ஹஜ்ஜு செய்வதற்காக தனியாக வருவாள், அல்லாவை தவிர வேறு யாருக்கும் அஞ்சாத பாதுகாப்பான சூழ்நிலையில் வருவாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முன்னறிவிப்பாக சொல்கிறார்கள். இந்த முன்னறிவிப்பு ஒரு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்பதனால தான் ரசூலா முன்னறிவிப்பாக சொல்றாங்க. மார்க்கத்தில் இதுக்கு அனுமதி உண்டு, இல்லாட்டி இப்படி ஒரு வரும், இது கெட்ட காலம் என்று சொல்லிப்பாங்க. ரசூலா வழிப்பறியை நான் இல்லாமாக்குவேன் என்று சொல்லி, வழிப்பறி இல்லாமாகும் என்று சொல்லி, அச்சமற்ற சூழ்நிலை ஒன்று ஏற்படும் என்று ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்குரிய ஒரு முன்னறிவிப்பை சொல்லும் பொழுது ஒரு பெண் தன்னந்தனியாக காபாவை தவாப் செய்வதற்கு வருவாள் என்றாங்க. அதாவது என்ன அர்த்தம்? லா அவ அந்த அந்த பெண்மணி லா தஹாஃபு இல்லல்லாம், அல்லாஹ் தவிர யாருக்கும் அஞ்சாத அளவுக்கு பாதுகாப்பான சூழல் இருக்கும் என்ற அர்த்தம். அதிலிருந்து என்ன விளங்குறோம்? அல்லாவை தவிர யாருக்கும் அஞ்சாத அளவுக்கு பாதுகாப்பான சூழல் ஒன்று இருக்கும் என்றால் ஒரு பெண்ணுக்கு ஹஜ்ஜு செய்வதற்கு கூட தனியாக செல்லலாம் என்று விளங்குதா இல்லையா? தனியாக செல்லலாம். அப்ப பாதுகாப்பு என்பது அவசியம். பாதுகாப்பான சூழல் இருந்தால் ஒரு பெண் தனியே வெளியே செல்லலாம். அதுல தூரம் ஹஜ்ஜுக்கு சென்று வரக்கூடிய தூரமாக இருந்தாலும் பரவாயில்லை. பாதுகாப்பான சூழல் இல்லையா, ஒரு பெண் வீட்டை விட்டு ஒரு ஜான் வெளியே நகரக்கூடாது. நகர்வதாக இருந்தால் மஹரம் என்ற ஆண் உறவை வைத்துக் கொண்டுதான் நகர வேண்டும், வெளியேற வேண்டும் என்பதுதான் இந்த அனைத்து செய்திகளையும் ஒன்றிணைத்து நாங்கள் விளங்கக்கூடிய கருத்தா இருக்குது. அப்போ ஒரு பெண்ணுக்கு தற்போது கடைக்கு போயிட்டு வார அளவுக்கு, பொருள் வாங்கி வார அளவுக்கு, படிப்புக்காக டியூஷன் கிளாஸ் போயிட்டு வார அளவுக்கு, தொழிலுக்கு போயிட்டு வார அளவுக்கு பாதுகாப்பான சூழல் இருந்தால் தனியாக போயிட்டு வரலாம். பாதுகாப்பான தொழிலுக்கே போறதுக்கு பாதுகாப்பான சூழல் இல்லையா, வீட்டில் ஆண் துணையோட போயிட்டு வர்றது தான் நல்லது. இல்லைன்னா அந்த பெண்ணுடைய கற்பு பறிக்கப்பட்டு விடும், கற்பு கேள்விக்குறியாகிவிடும் என்ற சூழ்நிலை இருந்தால் மஹரம் என்ற ஆணுடைய துணையை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
எனவே பாதுகாப்பை அடிப்படையாக வைத்துதான் மஹ்ரமை வைத்துக் கொள்வதா இல்லையா என்பது முடிவாகுமே தவிர, வெளியே செல்வதாக இருந்தாலே மஹ்ரம் இருந்துதான் ஆக வேண்டும் என்பது இல்லை என்பது இந்த செய்தியிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அப்ப ஒரு பெண் வீட்டில் தான் இருக்கணும், தேவைக்கு மட்டும் வெளியே வரலாம். தேவைக்கு வெளியே வரும்போது பாதுகாப்பான சூழல் இருந்தால் அவள் தனியாக கூட வந்து போகலாம், தேவைகளை தனியாக நிறைவேற்றி கொண்டு செல்லலாம். பாதுகாப்பான சூழல் இல்லாவிட்டால் கண்டிப்பாக அந்த பெண்ணோடு மஹரம் என்ற இரத்த உறவு, ஒரு ஆண் உறவு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு. பாதுகாப்பான சூழலாக இருந்தால் காபத்துல்லாக்கு போயிட்டு ஹஜ்ஜி செஞ்சு வாரத்துக்கு கூட மஹரம் உறவு அவசியப்படாது என்பதுதான் இந்த செய்திகளிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எனவே ஒரு பெண் தனியே செல்வது நிபந்தனைகளுக்கு உட்பட்ட ஒரு விஷயமாக இருப்பதை அந்த பெண்கள் புரிந்து கொண்டு அந்த சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்பதை கூறிக்கொண்டு இந்த வாரத்திற்கான CTJயின் உங்கள் கேள்வி நேர நிகழ்ச்சியை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்கிறோம். உங்களுடைய கேள்விகளை திரையில் தென்படக்கூடிய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு எழுத்தில் அனுப்பி வையுங்கள். கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கு அது இலகுவாக இருக்கும் என்பதை நினைவுபடுத்தியவனாக இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.